விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஆகஸ்ட் பதினேழு அன்னைக்கு சாரி ஆகஸ்ட் பதினேழு பதினெட்டு அன்னைக்கு வந்த ஒரு நியூஸ் பார்க்க போகிறோம். மக்காசோளம் சாகுபடி பரப்பளவு பரப்பு விரிவாக்கம் ரூ முப்பது கோடியில் பயனாளிகளுக்கு மானியம் அப்படின்னு சொல்லி தினமலர் நாளிதழில் ஒரு நியூஸ் வந்துச்சு. அந்த நியூஸை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாசிபிலிட்டிஸாக இல்லை ரியாலிட்டியில் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதும், இதன் மூலயமா என்னென்ன பாதிப்புகள்லாம் நமக்கு வரப்போகுது, ஆக்சுவலி விவசாயி ஆகிய நமக்கே என்னென்ன பாதிப்புகள் வரப்போகுது, இதை சார்ந்து இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் சென்னையில் இருக்கவங்களோ இல்லை கோயம்புத்தூரில் இருக்கவங்களோ கார்ப்பரேட் சிட்டிஸில் இருக்கவங்களுக்கு எது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் விஷயம், கவர்மெண்ட் இப்படி ஒரு விஷயத்தை எடுத்திருக்கிறதுக்கு நம்ம பாராட்டணும், ஓகேங்களா? மக்காசோளம் சாகுபடி பரப்பளவு விரிவாக்கத்துக்காக முப்பது கோடி பயனாளர்களுக்கு மானியம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த மானியத்துக்கான காரணம்னா, இப்போ மக்காசோளத்தை வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதையும் இருக்கும், ஓகேங்களா? சத்து மாவுக்காக இருக்கட்டும், கோதுமைக்காக இருக்கட்டும், கோழி தீவனத்துக்கு, மாட்டு தீவனத்துக்கு, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குளுக்கோஸ்க்கு இது மாதிரி விஷயங்கள் நிறையா இதுக்கு வந்து மக்காசோளம் பயன்பட்டுக்கிட்டு வருது. அப்படி இருக்கிறப்ப இதோட தேவைகள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. குறிப்பாக இப்போ இந்த எத்தனாலோட ரெக்யூர்மெண்ட் வரவும் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு இதோட ரெக்யூர்மெண்ட், ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப இதை அதிகமாக பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு முன்னாடி வரைக்கும் பதிமூணு மாவட்டங்கள் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பத்து டு பதிமூணு மாவட்டங்கள் மட்டுமே மக்காசோளம் வந்து பயிரிட்டுக்கிட்டு வந்தாங்க. பட் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் சாகுபடி ரொம்ப விரிவாயிடுச்சு. கிட்டத்தட்ட சேலம் வந்து எப்பயுமே இதில் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. மக்காசோளம் சாகுபடியில் சேலம் இருந்துக்கிட்டே இருக்கும். சேலம், கள்ளக்குறிச்சி இந்த ஏரியாக்கள்லாம் இருக்கும். ஆனால் தடவை சேலம், திருப்பூர், திண்டுக்கல், பெரம்பலூர், தூத்துக்குடி, விருதுநகர், கடலூர், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, விழுப்புரம், நாமக்கல், தர்மபுரி, திருச்சி, அரியலூர், மதுரை, தேனி, திருநெல்வேலி, தென்காசி, ஓகேங்களா? மொத்தம் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது மாவட்டங்கள் வந்து இதில் சேர்ந்துருச்சு. அதில் தஞ்சாவூர்லேயுமே ஒரு சில பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். கவர்மெண்ட்டுக்கு தேவையான எத்தனால் கிடைச்சிரும். நமக்கும் பெட்ரோலில் கலக்கிற எத்தனால்னால ஏதோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சாலும் சந்தோஷம். அந்த குறைய போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, குறைஞ்சாலும் சந்தோஷம், ஓகேங்களா? இதெல்லாம் ஓகே. இப்போ இவங்க வந்து மானியம் கொடுக்குறாங்க. இந்த விவசாயிகள்லாம் யார் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விவசாயிகளெல்லாம் இதற்கு முன்னாடி வரைக்கும் அரிசி பயிர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நெல் பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, கரும்பு பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, மஞ்சள் பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க அப்படின்னு சொல்லி மாற்று பயிர்களில் இருந்து அதிக லாபம் வருது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மக்காசோளத்தை பயிரிட வராங்க இதற்கு வந்து அரசாங்கம் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஊக்குவிக்கிறோம், அவங்களுக்கு மானியம் கொடுக்குறோம், விவசாயிகள் லாபம் அடையட்டும்னு மானியம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு முப்பது கோடியை வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஓகே, முப்பது கோடி அலாட் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லது. அது என்னடா மானியம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி அதை பற்றி ஒரு விஷயம் போட்டிருக்கோம். பயோ சீட்ஸில் வந்து கொடுக்குறாங்க, nine three double five something ஏதோ ஒரு வெரைட்டி கொடுக்குறாங்க. கிலோ எழுபத்தஞ்சு ரூபா, கூட வந்து நுண்ணூட்ட உரங்கள் இதெல்லாம் கொடுக்குறாங்க. பத்து கிலோ வாங்கிக்கலாம், எழுநூற்றம்பது ரூபா ஆயிரம் ரூபா பக்கமாக வருது அப்படிங்கிற மாரி நம்ம சொல்லியிருந்தோம். ஓகே, இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம். எனக்கு அதில் எழக்கூடிய கேள்விகள் அண்ட் பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நெல் வ பயிர் பண்ணுறவங்களோ, மக்காசோளம் பயிர் பண்ணுறவங்க, கரும்பு பயிர் பண்ணுறவங்க எல்லாமே இப்படி மக்காசோள பக்கம் வந்துட்டால் நம்ம மற்ற விஷயங்கள்லாம் எங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறது? இப்போ நெல் பயிர் பண்ணுறதுனால ஆக்சுவலி நம்ம தமிழ்நாட்டில் பண்ணுற நெல்லும் பக்கத்து டிஸ்ட்ரிக்ஸில் ப ஸ்டேட்ஸில் பண்ணக்கூடிய நெல்லை அரு நெல்லையும் வாங்கி அரிசியும் வாங்கி தான் நம்ம வந்து பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்போ அதுலேயும் வந்து குறையுது அப்படிங்கிறப்ப இன்னும் அரிசியோட விலைகள் என்னவாகும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. சரி, அரிசியோட விலை தான் அப்படி அப்படிங்கிறப்ப மற்ற கிராப்ஸோட விலைகள் அடாடாடாடாடா மற்ற கிராப்ஸோட நிலைமை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப இப்போ கரும்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கரும்பு மூலயமா தான் சர்க்கரை மற்ற விஷயங்கள்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப அதோடைய டிமாண்ட்ஸ் இன்னும் என்ன ஆகும், அது எல்லாருக்கும் கிடைக்குமா என்ன? இப்படி இப்போ மாற்றுப்பயிர் ஒரு விவசாயிகள் ஒரு இதுலேருந்து மாற்றுப்பயிர்களுக்கு வராங்க அப்படிங்கிறப்ப அதோட சைடு எஃபெக்ட்ஸு பயங்கரமாக இருக்கும். அதனால் என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னா, தயவு செஞ்சு கவர்மெண்ட் வந்து இந்த நெல் பண்ணுறவங்க இல்லையா, நெல் பயிரிடுறவங்க, கரும்பு பயிரிடுறவங்க, மரவள்ளி கிழங்கு பயிரிடுறவங்க அதோட விலையை உயர்த்தி இல்லை அதில் மானியம் கொடுக்கறது இது மாதிரியான விஷயங்கள் பண்ணாங்கன்னா அந்த விவசாயிகள் அதில் இருந்து இதுக்கு வரமாட்டாங்க. இப்போ மக்காசோளம் இது மாதிரியான விஷயத்தில் என்ன மாதிரியான ஒரு லாபம் வருதோ அதே மாதிரியான லாபம் அதுலேயும் வர மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்தா எல்லா பயிர்களுமே கான்ஸ்டண்ட்டாக வரும், ஈல்டுமே கான்ஸ்டண்ட்டாக வரும். அதை விட்டுட்டு இப்போ ஒரு இதில் ப்ராஃபிட் அதிகமாக வருதுங்கிறக்காக விவசாயிகள் எல்லாம் இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா அப்போ அங்கே என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு ஆளாக வேண்டியதாக இருக்குது. இதை கொஞ்சம் கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணாங்கன்னா பரவாயில்ல. இந்த கவர்மெண்ட் மட்டும் இல்லை, எல்லா கவர்மெண்ட்டுமே இந்த ஒரு பிரச்சனையை வந்து இப்படி தான் போயிட்டுருக்காங்க. விவசாயிகள் வந்து எதை நோக்கி போகிறாங்களோ அதுக்குள்ளே தான் போகிறாங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து போன வருஷம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒம்பது புள்ளி தொண்ணூத்தெட்டு லட்சம் ஏ ஹெக்டார் வந்து மக்காசோளம் பயிரிட்டிருந்தாங்க. பட் இந்த வருஷம் வந்து கூடுதலாக ஒரு ரெண்டு டு மூணு ஹெக்டார் வந்து பயிரிடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்படிங்கிறப்ப பன்னெண்டு பதிமூணு லட்சம் ஹெக்டார் வந்து தமிழ்நாட்டில் மக்காசோளம் பயிரிட போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இதை பார்க்குறப்ப ரொம்பவே பயமாக இருக்குது. ஆக்சுவலி மக்காசோளம் பயிரிடுற ஒரு விவசாயிகளோட எண்ணிக்கை அதிகமாகுது அப்படிங்கிறத விட இவ்வளோ பேர் பயிரிட்டுட்டு போனாங்கன்னா நாளைக்கு என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்பவே மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு இதை முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அந்த மானியம்னு சொல்லியிருந்தாலே அது வந்து ஒரு ஹெக்டாருக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா அப்படிங்கிற மாரி வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்த ஒரு திட்டத்தின் மூலயமா குறைஞ்சது ஐம்பதாயிரம் விவசாயிகள் வந்து பயனடைவாங்க அப்படிங்கிறாங்க.
எவ்வளவோ விவசாயிகள் பயிர் பண்ணுறாங்க, அதில் ஐம்பதாயிரம் விவசாயிகள் தான் பயனடைவாங்க அப்படின்னா அப்போ மீதி விவசாயிகள்லாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது. பார்ப்போம். வீடியோ பார்த்த நண்பர்கள் உங்களோட சஜஷன்ஸை இதில் சொல்லுங்கள் மறக்காத. அப்போ தான் வந்து நம்ம கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியும். இல்லை இதுமே இந்த திட்டத்தில் வந்து எனக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, எல்லா விவசாயிகளும் மக்காசோள பக்கம் நாடி வந்துட்டாங்கன்னா மற்ற பயிர்கள் பண்ணக்கூடிய விவசாயிகள் நிலைமை என்ன ஆகிறது, மற்ற பயிர்கள் எப்படி பண்ணுறது, மக்களுடைய தேவைகளை எப்படி பூர்த்தி பண்ண முடியுமா முடியாதா, இதெல்லாம் ஒரு பக்கம் ப்ராப்ளமாக போயிட்டு இருக்கு. அந்த பூர்த்தி பண்ண முடியும் முடியாதுங்கிறதுக்கு ஒரு கிளியரான விஷயங்கள் நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் விவசாயிகள் எப்பயுமே லாபம் எதில் கிடைக்குதோ அதுக்கு போய் தான் தீரணும். அதாவது அன்றாட வாழ்வுக்காக பண்ணுறது வேற, நமக்கும் லாபம் வேணும் இல்லையா? இன்றைக்கி எல்லாருமே வந்து காசு பணம் அப்படின்னு சொல்லி தான் மூவ் ஆகிட்டு இருக்கோம். அப்போ விவசாயிகள் மட்டுமே இன்னும் சிட்டியில் இருக்கவங்களுக்கும் அவங்களுக்கும் இவங்களுக்காக மட்டுமே வாழ்ந்துட முடியாது இல்லையா? அப்படிங்கிறப்ப விவசாயிகள் வந்து காசு எதில் வருது, பணம் எதில் வருது அப்படிங்கிறத டிபெண்ட் பண்ணி தான் மூவ் ஆவாங்க. அதுக்கு கவர்மெண்ட் ஒரு ஸ்டெப் எடுத்து, இல்லைப்பா இதுலேயே நீங்கள் பண்ணுங்கள், இதுலேயே நீங்கள் எதிர்பார்க்குற ப்ராஃபிட்டு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் வச்சு கொடுக்குறோம், இதில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குது வரும் காலங்களில். ஆனால் இது வந்து ஓப்பனாக சொல்ல என்னுடைய ஒரு கிளியரான வார்னிங். சப்போஸ் முக்கால்வாசி விவசாயிகள் எல்லாம் மக்காசோளம் பக்கம் வந்துட்டாங்கன்னா இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவா அரிசி விலை விற்கிதுன்னு சொல்லிட்டு இருக்கவங்க எல்லாம் இன்னும் ஒரு ஒரு வருடமோ இல்லை ரெண்டு வருடத்துலேயோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை அரிசி ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு விற்கிற நிலமை வரும். அப்போ தான் தெரியும் கவர்மெண்ட்டாக்காக இருக்கட்டும் யாருக்காக இருக்கட்டும் நெல் பயிரிடாததுடைய ஒரு தவறு அப்போ தான் புரியும். ஒருவேளை அப்போயாவது எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அரிசி நெல்லுக்கான விலையை குறைந்தபட்ச ஆதார விலையை எப்போ அதிகப்படுத்துகிறாங்களோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.